பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினைந்து, இறைவார்த்தை ஏழு. மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க திட்டம் கொண்டு தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பலவீனத்தின் ஆவியை, சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தி உமது மகனாக உமது மகளாக எங்களை உருமா உருமாற்ற எங்களை தேடி வந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய தேவைகளை நீர் சந்தித்தீரே. அணு தினமும் தவறாமல் எங்களை தேடி வந்து எங்களோடு வழி நடந்து பாவத்தில் விழக்கூடிய நேரத்திலே எங்களை தூக்கி எடுத்து உளையான சேற்றில் இருந்து எங்களை உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது மகனாக மகளாக உருமாற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையினாலே. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால், நீர் எங்களோடு வழி நடக்கவில்லை என்றால், நீர் எங்களை பாதுகாக்கவில்லை என்றால், நீர் எங்களை தேற்றவில்லை என்றால், எங்களோடு நீர் இருந்து செயலாற்றவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடியாது தகப்பனே. ஏனென்றால் நீரே எல்லாவற்றிற்கும் அதிபதியாக இருக்கின்றீர். அண்ட சராசரங்களை படைத்து எங்களை உருவாக்கி அதில் வாழ வைத்து உமக்கு தேவையான செயல்களை செய்ய எங்களை உயர்த்தி இருக்கின்றீரே. அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எத்தனையோ முறை உம்மை விட்டு வழி விலகி சென்ற பொழுதும் கூட நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருந்து நடக்கக்கூடிய வழிகளை காண்பித்து, செல்லக்கூடிய வழிகளை காண்பித்து, இடரற்ற வழிகளில் நாங்கள் நடக்க எங்களோடு கூட இருந்து நீர் செயலாற்றி எங்களுடைய மூதாதையர்களை வழிநடத்தியதை போல் எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆனாலும் தகப்பனே, உமது கரங்களில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்ற பிறகும் கூட நாங்கள் வழி தப்பி சென்ற ஆடுகளைப் போல் இருந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். வேதனையுற்ற மனிதர்களாக இந்த உலகத்திலே பாவத்தின் நிமித்தம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பாவ சிந்தைகளை எடுத்து மாற்றிடுவீராக. எங்களுக்குள் இருக்கக்கூடிய தீயோனின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. நாங்கள் அனைவரும் உமது அன்பு பிள்ளைகள் அல்லவா? உம்மை தேடி வரக்கூடிய உமது பிள்ளைகளாகிய எங்களை நீர் கைவிடாத தெய்வமாக இருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அதிகரித்து பாவ கட்டுகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து உண்மைக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழ்ந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது திரு சமூகத்தில் அழைத்து வரக்கூடிய ஒரு அன்பு மகனாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண் உலகில் மிகுதியாக மகிழ்ச்சி உண்டாகும் என்று. ஆம் தகப்பனே, ஒரு பாவி மனம் மாறும் பொழுது, ஒரு பாவி மனம் திருந்தக்கூடிய வேளையிலே பாவம் செய்யக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரியோ இனி பாவம் வேண்டாம், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி என் ஆண்டவரை நோக்கி திரும்பி திருந்தி என் ஆண்டவருடைய வழியில் நடக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக விண்ணகமே மகிழ்ச்சி கொள்கின்றது, விண்ணகத்தில் பெரும் மகிழ்ச்சி உண்டாகுகின்றது. எனவே இந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் பாவத்தை விட்டு வெளியே வர எங்களுக்கு உதவி செய்திடுவீராக. இதுவரை பாவத்திற்கு அடிமையாய் இருந்த நாட்கள் போதும் தகப்பனே. பாவம் செய்து செய்து உமது மேன்மையை இழந்த நாட்கள் போதும் தகப்பனே. பாவம் செய்து செய்து அருள் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் இழந்த நாட்கள் போதும் தகப்பனே. இந்த நாளிலும் கூட திருத்துதர் பணிகள் மூன்று பத்தொன்பதில் வாசிக்கின்றோமே, உங்கள் பாவங்கள் போக்கப்படும் பொருட்டு மனம் மாறி அவரிடம் திரும்புங்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த நாளில் மனம் திருந்தி திரும்பி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒரு பிரச்சனைக்கு காரணம் அவர்கள் செய்த பாவமாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள் செய்த பாவமாக இருக்கலாம். ஒரு மனிதன் பாவத்தோடு ஒரு குடும்பத்தில் வாழும் பொழுது அந்த குடும்பம் முழுவதும் சிதறடிக்கப்படுகின்றது சுவாமி. இந்த நேரத்திலே மனம் மாறி மனமாற்றத்தோடு என் ஆண்டவரை தேடி என் ஆண்டவரின் வழியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ உம்மை தேடி அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. என் ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதங்களை செய்ய மாட்டாராம்? என் ஆண்டவர் எனக்கு உதவிக்கரம் நீட்ட மாட்டாராம்? என் ஆண்டவர் என்னோடு இருந்து என்னை பலப்படுத்த மாட்டாராம்? என் ஆண்டவர் இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அடையாளங்களை காண்பிக்க மாட்டாராம்? என் ஆண்டவர் எனது வலக்கையை பற்றி பிடித்து மகனே மகளே, நான் இந்த நேரத்திலே நன்றாக இருக்கிறேன் என்று சொல்ல மாட்டாராம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு அவர்கள் கழுவப்பட்டு பரிசுத்தம் அடைந்து உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஒன்று பேதுரு ஒன்று பதினைந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையெல்லாம் தூய்மை உள்ளவராய் இருங்கள் என்று. ஆம் தகப்பனே, தூய்மை உள்ள பிள்ளைகளாக நடக்கவும் தூய உள்ளத்தோடு நடக்கவும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொண்டு நடக்கவும் என் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதங்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நல்ல மனப்பாங்கை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திடுவீராக. ஏனென்றால் அதிகாலையிலே இந்த மூன்று மணிக்கே எழுந்து உமது பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, என் ஆண்டவர் தான் எனக்கு துணை, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று சொல்லி உமது திருமுகத்தை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. அற்புத அடையாளங்களை செய்திடுவீராக, அதிசயங்களை செய்திடுவீராக. மனம் மாறி ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி வரும் பொழுது அவர்களை கண்டு நீர் மகிழ்ச்சி கொள்வீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் பாவ தொழில்களை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஏழை எளிய மக்களை ஏமாற்றி பணம் பறித்து கொண்டு இருக்கிறார்களோ, தன்னுடைய தொழில் முன்னேற வேண்டும், நான் ஒரு பணக்காரனாக இருக்க வேண்டும், ஒரு செல்வந்தனாக இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொல்லி பேராசையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பேராசை பெறும் நஷ்டம் என்பதை அறிந்து கொண்டு என் ஆண்டவரை நோக்கி திரும்புவார்களாக, திருந்தி திரும்பி வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட, இந்த பொன்னான நாளிலும் கூட தகப்பனே, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் எனக்கு யாரும் இல்லையே, ஒரு அனாதையை போல இருக்கிறேனே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதோ நான் திருந்தி விட்டேன், என் ஆண்டவர் என்னை மன்னித்து என்னை குணப்படுத்துவார் என்கின்ற விசுவாசத்தோடு உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், ஒவ்வொருடைய பலவீனங்களையும் எடுத்து மாற்றி குணமாக்கும் வல்லமை கடந்து வந்து மருத்துவர் வழியாக அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய முலர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களையும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை ஆண்டவருடைய வழியில் நடத்துவாராக. ஆமீன்.